இன்று காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று அளவில் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் பத்தொன்பதாயிரத்து ஐம்பத்து ஏழு புள்ளிகளாக பதிவாகியுள்ளது. இன்றைய நாளின் இறுதியில் கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் பதினெண்ணாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறு தசம் இரண்டு ஏழு அலகுகளாக பதிவாகியிருந்தது. S and P S L பங்கு விலைச்சுட்டன் ஐயாயிரத்து எழுநூறு தசம் ஐந்து நான்கு அலகுகளாக பதிவாகியுள்ளது. இன்றைய புரள்வு ஒன்பது தசம் ஒரு பில்லியன் ரூபாவாகும். இதேவேளை கொழும்பு பங்குச் சந்தை தரவுகளுக்கு அமைய சந்தையின் முழுமையான புரள்வு கடந்த சில மாதங்களில் கடந்த வருட முழுமையான புரள்வை விட அதிகமாகும்.
පසුගිය වසරේ මුළු පිරිවැටුම රුපියල් බිලියන පන්සිය තිස් හතයි දශම හය හතරක් වාර්තාගත වුණා.
கடந்த ஆண்டு மொத்த புரள்வு ஐநூற்று முப்பத்தி ஏழு தசம் ஆறு நான்கு பில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது.
මෙම වසරේ දැනට බිලියන පන්සිය තිස් නවයක් වාර්තා වී ඇත.
இந்த ஆண்டு ஏற்கனவே ஐநூற்று முப்பத்தி ஒன்பது மில்லியனாக பதிவாகியுள்ளது.
මෙම වර්ෂයේ අපේ සියලු කොටස් මූල්‍යදර්ශකය සියයට දහඅටකින් වර්ධනයක් පෙන්නුම් කර ඇත.
இந்த ஆண்டு எமது அனைத்து பங்கு விலைச்சுட்டன் பதினெட்டு வீத அதிகரிப்பை காண்பித்துள்ளது. இது பங்குச் சந்தையில் உருவாகி வரும் மிக சாதகமான சூழ்நிலையை எடுத்துக் காட்டுகின்றது.
මෙන්ම පෙන්වන්නේ ඉතාමත් සුබදායක තත්ත්වයක් කොටස් වෙළඳ පොලේ දැන් පවතින තත්ත්වය.
கடந்த அக்டோபர் மாதத்திலிருந்து அனைத்து பங்கு விலைச்சுட்டன் தொடர்ச்சியாக வளர்ச்சியை காண்பிக்கின்றது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் சிறிது சரிவு ஏற்பட்டாலும் அது படிப்படியாக மீண்டும் அதிகரித்துள்ளது. பங்குச்சந்தையில் முதல் இருபது நிறுவனங்களை உள்ளடக்கிய S and P S L twenty விலைச்சுட்டனிலும் இதுபோன்ற நிலைமையே காணப்படுகின்றது. பங்குச்சந்தையின் வளர்ச்சியை பாதித்த காரணங்கள் யாவை?
Since September twenty twenty-four, the
இலங்கை மத்திய வங்கி கொள்கை வட்டி வீதத்தை மேலும் குறைத்ததன் மூலம் நிதிச் சந்தையில் வட்டி வீதம் குறைந்தது. அதே நேரத்தில் வைப்பு வருமானத்தில் ஏற்பட்ட சரிவு வணிக முதலீடு மற்றும் லாப வளர்ச்சியில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பல முதலீட்டாளர்கள் பங்குச் சந்தையில் நுழைந்துள்ளனர். மேலும் பணவீக்கத்தில் படிப்படியாக குறைவு மற்றும் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சியினால் அதிகரித்து வரும் பொருளாதார வளர்ச்சி என்பன பல வணிகங்களில் நம்பிக்கையை உருவாக்கியுள்ளன. இந்த அனைத்து விடயங்களினாலும் பல்வேறு துறைகளில் லாப எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. மூன்றாவதாக, மத்திய கிழக்கில் மோதல்கள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டமை, அமெரிக்கா தீர்வை வரை நாற்பத்தி நான்கு வீதத்திலிருந்து முப்பது வீதமாக குறைத்தமை என்பன இலங்கைக்கான வெளிப்புற ஆபத்து சூழ்நிலையை குறைத்துள்ளது. இது ஏற்றுமதி போட்டித்தன்மையை அதிகரிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. லாபம் இருபது முதல் இருபத்தைந்து வீதம் வரை அதிகரிக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் ஏஎஸ்பிஐ சுட்டன் எதிர்பார்த்த லாபத்தை விட எட்டரை மடங்கு அதிகரித்துள்ளது.